ஹலோ மக்களே, நேற்றுக்கு நைட்டு கம்ருதீன் ஒரு சம்பவம் வந்து பண்ணிவிட்டுருக்காப்புல. அந்த சம்பவத்தால் ஆதிரை அவர்கள் வந்து தன்னுடைய வாயால் விஜய் சேதுபதி அவர்களை மதிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சுபிக்ஷாவுடைய ஆட்டிடியூடும் வெளி வந்திருக்கு. ஒரு பக்கம் பரவாயில்ல, கம்ருதீன்லாம் தகுதியே கிடையாது, அவன்லாம் கேப்டனாக இருந்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி குத்துங்க எஜமா குத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மளே கூட வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அவர் எடுத்து வச்ச கருத்து அப்படிங்கிறது ரொம்ப நியாயமாக இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதெல்லாம் என்ன அப்படி என்ன ஆதிரை அவர்கள் வந்து விஜய் சேதுபதியை அவமானப்படுத்தினாங்க, சுபிக்ஷாவுடைய ஆட்டிடியூட் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், இந்த கம்ருதீனை எடுத்து எதில் அடிக்கிறதுனே வந்து தெரியல. ஏன்னா டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் எப்போ வேணாலும் குத்தலாம். பார்க்காம இருந்தாங்க அப்படின்னா, பசர் அடிச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கத்தி குத்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல நம்மளுடைய பிக் பாஸ். ஸோ யாரும் குத்தாமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களுடைய டாஸ்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 கத்தி குத்து வாங்கிட்டா அவங்க வந்து அந்த ஆட்டத்துலேருந்து எலிமினேட் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஆட்டத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல்ல கமருதீன் அவர்களை வந்து குத்துனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் தான் வந்து குத்திட்டாங்க. அப்பயே பயங்கர காண்டாயி ரம்யாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு வந்து திட்டிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நடிக்கிற, இந்த மாதிரிலாம் நடிச்செல்லாம் இந்த மாதிரிலாம் ஏமாத்தாத அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை பார்த்து சொல்லியிருப்பாப்புல. இதுக்கு ரம்யா வந்து செம்ம காண்டாயிட்டாங்க. நான் நடிக்கிறேன்னு கூட வச்சுக்கலாம், ஆனால் நான் உன்னை அண்ணன் கூப்பிட்டேன் பார்த்தியா, என்ன நான் செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம் பயங்கரமாக ஆக்ரோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் அண்ணான்லாம் கூப்பிடாத, நீ அண்ணான்னு கூப்பிட்றதே ஃபேக் தான் அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ ஆனால் என்ன வன்மன்னு தெரில ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் மேலே. ஏன்னா அவர் ஒரு இடத்துல சில இடங்களில் வந்து நடிப்பு அப்படி இப்படின்லாம் வந்து ரம்யாவை பற்றி பேசுனதுனால மறுபடியும் வெயிட் பண்ணி கமருதீன் எப்படா போவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி 3 குத்து குத்துனதுக்கு அப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து குத்திட்டு இருந்தாங்க. அவ்வளோ வெறி ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் மேலே வச்சிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சுபிக்ஷா வந்து வராங்க. எப்போ வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஷன் ஷோ பண்ணுற மாதிரி ஜெயச்சந்திரன்லேருந்து வந்து ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக அசம்பிள் ஆகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து போயிட்டு இருந்தாங்க. கமருதீன் பையனும் வந்து போயிட்டாப்புல. அது வந்து தப்பு தான். கமருதீன் பண்ணது மிகப்பெரிய அளவில் தப்பு. ஏன்னா டாஸ்க் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மேபி கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்திருக்கலாம். ஆனால் பிக் பாஸ் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது இல்லை நிறுத்தப்படலை அப்படின்னு சொல்லி எந்த இன்டிமேஷனுமே வந்து கொடுக்கல டாஸ்க்கை பற்றி. டாஸ்க் அப்படின்னு சொன்ன உடனே கமருதீன் வந்து கிளம்பி போயிட்டாப்புல. இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா போய் எடுத்து கத்தி எடுத்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குத்த ஆரம்பித்த உடனே செம்ம காண்டாயிட்டாப்புல கமருதீன். காண்டானது மட்டும் இல்லாமல் திட்டவும் செஞ்சார். இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் தெரியுமா, இப்படியெல்லாம் ஒரு விளையாட்டு நீங்கள் விளையாடணுமா, இப்படியெல்லாம் ஒரு கேவலமான விளையாட்டெல்லாம் விளையாடியே ஆகணுமா என்ன அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பேசினார். அதுக்கு வந்து சுபிக்ஷா வந்து ஆட்டிடியூடோட இங்கே பாருங்கள், இதுதான் கேமு, இதுதான் கேமு, இதுதான் கேம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் கமருதீன் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. நான் வந்து இங்கே வந்துட்டுருக்கேன், டாஸ்க் அப்படின்றதுனால தான் நான் வந்தேன். சரி ஓகே, ஆர்வமாக ஏதாவது ஒன்று பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். அந்த நேரத்தில் நீ முதுகில் குத்துற மாதிரி வந்து குத்துற அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கமருதீன் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டாப்புல. டேய், இந்த டாஸ்க்கே எனக்கு வேணாடா, இந்த தலைவர் போஸ்ட்டே எனக்கு வேணாடா, யாருனாலும் போய் குத்துங்கடா அப்படின்னு சொல்லி மனுஷன் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டாப்புல. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை மறுபடியும் இன்னொரு கத்தி எடுத்து கமருதீனே வந்து பார்த்தீங்கன்னா குத்துறாங்க. இதை பார்த்த உடனே கமருதீனால அதை ஏற்றுக்கவே முடியல. அது கொஞ்சம் நெஞ்ச கோவம் கிடையாது, அளவு கடந்த கோவம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி ஓகேடாப்பா, டே நான்லாம் தலைவர் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, பண்ணுங்க பண்ணுங்க ஆதிரை. ஆனால் நீ பண்ணதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட் டு the கோரு, ஆனால் இந்த அளவுக்கு கேவலமாலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் டாஸ்க்குக்கு வந்து போனாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு அப்புறம் ஃபேஷன் ஷோலாம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த கான்வர்சேஷனை வந்து ஆரம்பிக்கிறாங்க. மச்சான் சொல்லு மச்சான், நீயே சொல்லு மச்சான், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக இல்லாமல் கமருதீன் வந்து அமைதியாக தான் இருந்தார். ஆதிரை போயிட்டு கமருதீன் கிட்ட என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, விடு மச்சான், இதெல்லாம் ஒரு கேம் தானே அப்படின்ற மாதிரி பேசினோடனே நம்ம கமருதீனுக்கு செம்ம காண்டாயிடுது. அது எப்படி மச்சான் கேமுனா கூட எப்படி நீ இப்படி விளையாடிடுவ, எப்படி நீ விளையாடிடுவ, உச்சாவை அடக்கி பிடிச்சிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீ இஷ்டத்துக்கு வந்து போய் கத்தி எடுத்து குத்தி போட்டு இதுதான் கேம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் ஆதிரை வந்து இதுதான் கேமு, இப்படி தான் நான் வந்து விளையாடுவேன், இதுதான் அப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இது கமருதீன் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாரு, நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு நான் ஒன்றும் வரல, ஓகேங்களா, நீங்களாம் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி தலைவர் போட்டியில் நான் ஒன்றும் கலந்துக்கல, ஓகே, நான் வந்து கஷ்டப்பட்டு போராடி டாஸ்கில் வின் பண்ணி இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்காக ஒரு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா, இப்படி தான் நீங்கள் நடந்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஆதிரை அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரியாதையெல்லாம் இல்லை, ஓகேங்களா, மரியாதைலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், நீ வந்து விஜய் சேதுபதிக்கே வந்து மரியாதை கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாப்புல. அதுக்கு ஆமாம் கொடுக்கல, என்னப்போ என்னப்போ கொடுக்க முடியாது, என்னப்போ என்னப்போ அப்படின்றாங்க. ஆதிரை வந்து விஜய் சேதுபதிக்கு மரியாதை கொடுக்க முடியாது அப்படிங்கிறத கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் டு the core அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் டாஸ்க்கை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா டாஸ்க்கை பற்றி மட்டும்தான் பேசணும். ஸோ நடுவரை பற்றியோ அதே மாதிரி வந்து ஆங்கரை பற்றியோ பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் அவர்கள் வந்து ஆமாம் நீ விஜய் சேதுபதி அவர்களுக்கு நீ வந்து மரியாதை கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஆமாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அதை அக்செப்டும் பண்ணுறாங்க ஆதிரை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். லாஸ்ட் வீக்கில் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் விஜய் சேதுபதி, அப்போ அந்த அறிவு புத்தி வந்து ஆதிரைக்கு வந்து வந்திருக்கும், இது எவ்வளோ பெரிய சான்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தி இருந்திருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் பேச விட்டுட்டு இப்போது யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸை பற்றி லாஸ்ட் வீக்லேயே தரக்குறைவாக பேசிட்டாங்க. இப்போது விஜய் சேதுபதியை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாங்க. சொல்லப்போனால் லாஸ்ட் வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதிக்கு மரியாதையே கொடுக்கல. ஸோ அதெல்லாம் விட்டதுனால தான் இப்போ வரைக்குமே விஜய் சேதுபதி மேலே சுத்தமாக ஒரு பர்சன்ட் கூட மரியாதை இல்லாமல் இவ்வளோ கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் மரியாதைலாம் கொடுத்தேன், ஆனால் நான் கொடுக்காம இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் காட்டாதீங்க, நான் கொடுத்துட்டு தான் வந்து இருந்துகிட்ருக்கேன், எந்திரிச்சு நிற்காதனால மட்டுமே நான் மரியாதை கொடுக்கல அப்படின்றது அர்த்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஆதிரை பேசியிருந்தாங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். ஆமாம், என்னப்போ கொடுக்கல என்னப்போ அப்படின்னு கேட்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு விஷயமா வந்து இருந்துகிட்ருக்கு. அண்ட் இந்த பக்கம் கமருதீனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, கமருதீன் ஒரு அரை முட்டாள் அப்படின்னு தான் வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா இவன்லாம் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன்னு சொல்கிறான், சீரியல்லாம் 2-3 சீரியலில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான், படங்களில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். புத்தி ஒரு 0.5% கூட கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா டாஸ்கே என்னென்னா, நீங்கள் யாரும் கத்தி குத்தாமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களுடைய வேலையை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காப்புல. அது எந்த வேலையானா இருக்கலாம், எந்த மாதிரியான சூழ்நிலையானா இருக்கலாம், யாருனாலையும் வந்து குத்தலாம். அப்படிங்கிறபோது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் உற்று நோக்கி பொறுமையாக இருந்து பார்த்து இருந்திருக்கணும். இப்போது டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு, வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நீங்கள் எல்லாரும் போயிட்டாங்களா, எல்லாரும் போய் அங்கே வந்து கிச்சனில் வந்து உட்காந்துட்டாங்களா, லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டாங்களா, அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து நீங்கள் இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, அவங்கெல்லாம் வந்து போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க. உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கும்போதே. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுத்து குத்த தான் செய்வாங்க. குத்துனதுக்கப்புறம் அவங்கள போய் டாமினேட் பண்ணி பேசினா அதெல்லாம் சரியா அப்படின்றது எனக்கு தெரில. ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ஹிட்டிங்காக இருந்தது, கரெக்டாகவும் இருந்தது. ரீசன் என்னென்னா, எல்லாரும் அதாவது நான் கேப்டன் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நான் வந்து ஜெயிச்சு வந்திருக்கேன், நான் ஒன்றும் சும்மா வரல, நீங்களாம் ஓட்டு போட்டு ஒன்றும் நான் வரல, சும்மா வரல, கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். நான் 18 பேரை பீட் பண்ணி நம்பர் 1ல் வந்திருக்கேன். ஸோ அதனால தான் இந்த கேப்டன்சி டாஸ்கில் நான் வந்து பங்கேற்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 0.5% மரியாதையாவது நீங்கள் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு டர்ட்டி கேம் வந்து விளையாடக்கூடாது அப்படின்ற நோக்கமாவது உங்களுக்கு இருந்திருக்கலாம். ரெஸ்ட் ரூம் போகும்போது நீங்கள் குத்துறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கமருதீன் கேட்குறாப்புல. ஸோ அதெல்லாம் கரெக்டான கொஸ்டின் தான். ஆனாலும் டாஸ்க்கை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்காத போது இப்படி தான் நடக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னொரு பக்கம் விஜய் பார்வதி, எப்பா இதுதான்ப்பா குருப்பிசம், இதுதான்ப்பா ஃபேவரட்டிசம், இந்த தான்ப்பா இவங்க தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே கமருதீன் வந்து அதையே பிடிச்சிக்கிறாரு. ஆமாம், நீங்கள் குரூப்பாக தான் கேம் விளையாடுறீங்க, யாருக்கு வந்து ஓட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க. கனி அக்கா வந்து தலைவராக இருந்தால் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் நீங்கள் விளையாடுறதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாவா? உச்சா போகிற நேரத்துலடா நீங்கள் எடுத்துகிட்டு போய் குத்துவீங்க, இதெல்லாம் ரொம்ப ஆக்வர்டாக இல்லையா? டாஸ்க் வந்துடுச்சு அப்படின்றதுனால தான் நான் வெளியே போனேன், அதுக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து குத்துறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் யாருடா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட கொஷின்ஸும் கரெக்டாக தான் வந்துருந்தது. பட் விஜய் பார்வதி அவர்கள் வந்து உள்ளர புகுந்து தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஆனால் உண்மையாலுமே இவங்க வந்து குரூப்பாக தான் விளையாடிட்டு இருக்காங்க. கெமி இதில் வேற ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்னது, நீங்கள் எல்லாம் வந்து எங்களை வந்து ஹியூமன் பீயிங்காகவே பார்க்கல, மனித தன்மையோடு இருக்கக்கூடிய மனிதனாகவே நீங்கள் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கெமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கர ஹர்ட்டிங்காக அவருக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், ஸோ நமக்கு சப்போர்ட் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த கேமை வந்து ஒழுங்காக விளையாடலாம் அப்படின்னு நினச்சதெல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த கேமை இவர் புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இவர் கேமை ஒழுங்காக விளையாடாததுனால தான் யார் யாரோட முகம் எப்படிப்பட்டது அப்படின்றது வந்து தெரிய வந்தது. இப்போது ரம்யா ரெண்டாவது டைம் கத்தி எடுத்து குத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வன்மம் இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். சுபிக்ஷா அவர்கள் வந்து அவர் யூரின் அதாவது லைட்டாக அப்படி எழுந்து போகும்போது எடுத்து குத்துறாங்க அப்படின்னா கமருதீன் மேலே எவ்வளோ வன்மம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உச்சா போயிட்டு வர கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை எடுத்து குத்துறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கு டிஃபெண்ட் பண்ணியும் பேசுகிறப்பா, இது கேமுப்பா, எதுவாக இருந்தாலும் நான் விஜய் சேதுபதி கிட்ட பேசிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா அது வேறு விஷயம். நான் விஜய் சேதுபதிக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் அதை விட எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை ஆதிரை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. எதானா ஒன்று பண்ணி இந்த சனி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு கேவலமாக ஷோவை கொண்டு போகிறானுங்க, கேவலமான முறையில் பேசுகிறாங்க, மேக்கர்ஸே கேவலமாக பேசுகிறாங்க. எப்பா இவனுங்கெல்லாம் எங்கேருந்து வந்தானுங்கன்னு தெரியல, ஜங்கல்லேருந்து வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.